ஆட்சி உச்சம் நீச மூலத்திரிகோண வீடு. அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, கிரகங்களின் ஆட்சி, உச்ச, நீச்ச, மூலத்திரிகோண அமைப்பை நன்கு புரிந்து கொண்டு பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்சி வீடு. ஆட்சி வீடுகள் என்பது கிரகங்களின் சொந்த வீடுகளாகும். சூரியன், சந்திரன் தவிர ஏனைய ஐந்து கிரகங்கள் இரண்டு ஆட்சி வீடுகளை கொண்டிருக்கின்றன. ஒன்று ஆண் ராசியாகவும் மற்றொன்று பெண் ராசியாகவும் இருக்கும். ராகு, கேது கிரகங்களுக்கு ஆட்சி வீடுகள் கிடையாது. ஆட்சி வீடு. சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுகிறார். சந்திரன் கடக ராசியில் ஆட்சி பெறுகிறார். புதன் மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலா ராசியில் ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிக ராசியில் ஆட்சி பெறுகிறார். குரு தனுசு மற்றும் மீன ராசியில் ஆட்சி பெறுகிறார். சனி மகரம் மற்றும் கும்ப ராசியில் ஆட்சி பெறுகிறார். உச்ச வீடு. உச்சம் பெற்ற கிரகம் ஆட்சி பெறும் கிரகத்தை விட அதிக பலமுடையது. உதாரணமாக மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். அங்கே ஆட்சி பெறும் செவ்வாயை விட சூரியனுக்கு பலம் அதிகம். உச்ச வீடு. மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். ரிஷப ராசியில் சந்திரன் ராகு உச்சம் பெறுகிறார். கடக ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். துலா ராசியில் சனி உச்சம் பெறுகிறார். விருச்சிக ராசியில் கேது உச்சம் பெறுகிறார். மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். நீச வீடு. கிரகங்கள் தன்னுடைய பலத்தை முற்றிலும் இழக்கும் இடம் நீச்ச வீடு ஆகும். ஒவ்வொரு கிரகமும் தான் உச்சமடையும் ராசிக்கு ஏழாவது ராசியில் தன் வலு முழுவதையும் இழந்து நீச்சமடைகிறது. நீச வீடு. மேஷ ராசியில் சனி நீசமடைகிறார். ரிஷப ராசியில் கேது நீசமடைகிறார். கடக ராசியில் செவ்வாய் நீசமடைகிறார். கன்னி ராசியில் சுக்கிரன் நீசமடைகிறார். துலா ராசியில் சூரியன் நீசமடைகிறார். விருச்சிக ராசியில் சந்திரன் ராகு நீசமடைகிறார். மகர ராசியில் குரு நீசமடைகிறார். மீன ராசியில் புதன் நீசமடைகிறார். மூலத்திரிகோண வீடு. கிரகங்கள் உச்ச வீட்டிற்கு அடுத்தபடியாக பலம் பெறும் வீடுகள் மூலத்திரிகோண வீடு ஆகும்.
Moolatrikona வீடு மேஷம் செவ்வாய், ரிஷபம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், தனுசு குரு, கும்பம் சனி.